தீர்மானம் அனைத்து கட்சி, குறிப்பாக அரசியல் பேதங்களை கடந்து ஆதரித்த அனைவருக்கும் நன்றி. முதலமைச்சரும் அதை முன்மொழிந்திருக்கிறார். இந்த தீர்மானத்தினுடைய முக்கியத்துவம், குறிப்பா இது என்ன விதமான அழுத்தத்தை ஏற்படுத்தி நீங்க எதிர்பார்க்கக்கூடிய அந்த உரிமை குரலுக்கான விடை கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அடிப்படையில் பிரச்சனை வந்து மக்கள் தொகையை குறைத்ததால் தண்டனை கொடுக்கிறது அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறது.
ம்
ரெண்டு வகையில் அது நடக்குது. ஒன்று, நிதி விவகாரங்களில்.
ம்
நிதி விவகாரங்களில் எங்கெல்லாம் பாப்புலேஷன் அப்படிங்கிற விவகாரம் வருதோ அங்கெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று சென்செக்ஸ் தான் பயன்படுத்தணுங்கிறத நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். இன்னைக்கு நூறு சதவீதம் அதுலேருந்து வெளில போயிட்டாங்க. நூறு சதவீதம் லேட்டஸ்ட் சென்செக்ஸ் தான் அப்படின்ட்டாங்க. அப்போ மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் சொன்னதை கேட்டுட்டு மக்கள் தொகையை குறைச்சதுக்காக இன்னைக்கு தமிழ்நாட்டிற்கு நிதி ரீதியாக ஒரு தண்டனையை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
ம்
அடுத்தது, நீங்க எண்ணிக்கையில குறைவாக தானே இருக்கீங்க, இந்திய மொழி ஒன்று இந்தியாவை வந்து ஒருங்கிணைக்கட்டும், அப்ப அந்த மொழி என்ன அப்படின்னு கேட்டா இந்தியா இருக்கட்டும் அப்படின்னு இவங்க தொடர்ச்சியா பேசுறது.
ம் ம்
இது எல்லாமே வந்து நீங்க எண்ணிக்கை சிறுபான்மையினர், மக்கள் தொகையில குறைவா இருக்கீங்க அப்படிங்கிறத டார்கெட் பண்ணி தான் மொழி விவகாரமாக இருக்கட்டும், நிதி விவகாரமாக இருக்கட்டும், இது எல்லாத்திலும் தமிழ்நாட்டிற்கு ஒரு அநீதியை ஒன்றிய bjp இழைத்து கொண்டிருக்கிறது.
ம்
அதனுடைய அடுத்த கட்டமான முயற்சி தான் இன்னைக்கு வந்து பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கையில் கை வைப்பது அப்படிங்கிறது.
ம் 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 சொல்லு சொல்லு.
அதை அதை முறியடிப்பது வந்து ஒரு கட்சியினுடைய இலக்காகவோ அல்லது வெறும் அரசினுடைய இலக்காகவோ மட்டும் இருக்கக்கூடாது. அது தமிழ்நாட்டின் ஒருமித்த இலக்காக, தமிழ்நாட்டினுடைய ஒருமித்த குரலாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் கூட்டப்பட்டது. ஒருவேளை இதுக்கு எங்களுக்கு பொலிட்டிக்கல் இன்டென்ஷன் இருக்கு, ஒரு அரசியல் லாப கணக்கு இருக்கு அப்படின்னா இந்தியா கூட்டணி இதை எதிர்கொள்ளும்னு சொல்லிட்டு போயிருந்திருப்போம், அல்லது திமுக இதை எதிர்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்திருப்போம்.
ம்
எல்லோரும் சேர்ந்து இதை எதிர்கொள்வோம்னு சொல்லும் பொழுது நாளைக்கு பாமகவுக்கு எங்களுக்கு என்ன உடன்பாடு வரும்போது அது ஏடிஎம்கேவும் நாங்களும் ஏதாவது தேர்தல் உடன்பாட்டுக்கு போக போறோமா? கிடையாது. சேர்ந்து நிக்க போறோமா தேர்தல் காலத்துல?
ம்
அப்ப பொலிட்டிக்கல் கெயின், எலக்ட்ரல் கெயின் இதையெல்லாம் தாண்டி தான் இந்த மாதிரியான ஒரு அட்டம்ப்டை வந்து இன்னைக்கு நாங்க எடுத்திருக்கிறோம்.
இல்ல, நீங்க சொல்ற மாதிரி விமர்சனம் இல்ல.
முதல்ல
அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல திமுக ஆட்சி மீது கடுமையான அதிருப்தி இருக்கு, அதனால எந்தவித முகாந்திரமும் இல்லாம இப்படி ஒரு பிரச்சனையை ஒரு பூதாகரமா பேசி இல்லாத ஒன்றை உருவாக்கி ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
இதுல ரெண்டு விஷயம் சொல்றீங்க, ஒன்னு அதிருப்தி, இன்னொன்னு முகாந்திரம்.
ம்
அதிருப்தி இல்லை அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியான தேர்தல் முடிவுகள் சொல்லுது. இந்த அதிருப்திங்கிறத இருபத்தி ஒண்ணுல சொன்னீங்க, இருபத்தி ரெண்டுல சொன்னீங்க, இருபத்தி மூணுல சொன்னீங்க, இருபத்தி நாலுல சொன்னீங்க, அதன் பிறகு இடைத்தேர்தல் காலத்துல சொன்னீங்க.
ம் ம் ம்
தொடர்ச்சியான வெற்றியை திமுக பெற்றுக் கொண்டிருப்பதே அப்படி ஒரு அதிருப்தி இல்லை அப்படிங்கிறதுக்கான எவிடன்ஸ். ஸோ எதையும் மடைமாற்ற வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது.
ம்
இல்ல விவாதிக்கணும், ஒரு இஷ்யூ விவாதிக்கணும்னா புள்ளி விவரங்களோட எதிர்த்து விவாதிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதை மக்கள் அங்கீகரிக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தினாலதான். ஏன்னா இருபத்தி நாலு தேர்தலே தமிழ்நாட்டில் bjp வேண்டாம் நாங்க மட்டும் தான் சொன்னோம்.
ம்
மற்ற எல்லா கட்சிகளும் எங்களுக்கு எதிராக தான் பிரச்சாரம் பண்ணாங்க.
ம்
எல்லா முனையும் எங்களை தாக்கி தான் பிரச்சாரம் பண்ணாங்க. அது அதிமுகவா இருக்கட்டும், bjp அணியா இருக்கட்டும், நாம் தமிழர் அணியா இருக்கட்டும், எல்லாருமே வந்து திமுகவுக்கு எதிரான பிரச்சாரமாகத்தான் இருபத்தி நாலு தேர்தலை பயன்படுத்தினார்கள்.
ம் ம்
அப்ப எல்லா பிரச்சாரத்தையும் முறியடிச்சு தான் மக்கள் எங்களுக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அப்ப இந்த அதிருப்தி அப்படிங்கிறதுக்கான வேலையெல்லாம் இல்லைங்கிறது ஒண்ணு.
ம் ம்
இன்னொன்னு முகாந்திரம் இல்லை அப்படிங்கிறது வந்து இவங்க சொன்ன பிறகுதான் நாங்க ரியாக்ட் பண்ணணும்னு எதிர்பார்க்கிறது முதல்ல அபத்தமானது.
ம்
ஏன்னா இருபத்தி ஆறுக்கு பிறகு சென்செக்ஸ் எடுக்கணும், அல்லது இருபத்தி ஆறுக்கு பிறகு வரக்கூடிய சென்செக்ஸ் அடிப்படையில் மறுவரையறை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது சட்டம்.
ம்
எண்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட் அதுதான் சொல்லுது.
ம்
அப்ப இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு அந்த சென்செக்ஸை நீங்க எடுத்திருந்தீங்கன்னா எங்களுக்கு பயம் இப்போ வந்திருக்காது. ஏன்னா முப்பத்தி ஒன்னு சென்செக்ஸ் எடுத்து அதை நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு முப்பத்தி நாலு ஆயிருக்கும்.
ம்
நீங்க இருபத்தி ஒன்னு சென்செக்ஸை எடுக்காம வச்சிருக்கீங்க. ஏன் ஏன் எடுக்காம வச்சிருக்கீங்கன்னா கோவிட் தான் போச்சுல்ல, அப்புறம் நாலு வருஷம் ஆச்சுல்ல, எடுத்திருக்கலாம்ல.
ம் ம் ம்
இருபத்தி ஆறுக்கு பிறகு இருபத்தி ஒன்னு சென்செக்ஸை எடுத்து அந்த கண்டிஷன் எண்பத்தி நாலாவது சட்ட திருத்தத்தோட கண்டிஷன் இருக்குல்ல, இருபத்தி ஆறுக்கு பிறகான முதல் சென்செக்ஸ் அப்படிங்கிற அந்த கண்டிஷன் அதை வந்து டிக் பண்றது.
ம் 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 ம்
அப்ப இருபத்தி ஒன்பதுலயே இந்த டீலிமிட்டேஷன் அமல்படுத்திடலாம் அப்படிங்கிற வெறியோடு இவர்கள் நகரத் தொடங்குவார்கள்.
ம்
ஏன் இதை நாங்க இப்படி சொல்றோம் அப்படின்னா, எதையுமே ஜனநாயக பூர்வமாக பாஜக செய்தது கிடையாது.
இல்ல, நீங்க அச்சமூட்டுறீங்க. இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப இந்த புறக்கணிச்ச அஞ்சு கட்சியில டாக்டர் கிருஷ்ணசாமி இருக்கிறார்.
இல்ல
அவர் என்ன கேட்கிறாரு, இன்னும் டீலிமிட்டேஷன் கமிஷன் அமைக்கல, இவங்க நாற்பது எம்பிக்கள் இருக்கிறாங்கல்ல, நாடாளுமன்றத்துல போய் அதற்கான வலியுறுத்தலை அழுத்தத்தை கொடுக்கட்டுமே, ஏன் தமிழ்நாட்டுல இதை வச்சு ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க? அதுவும் இல்லாம மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும்னா குறைஞ்சபட்சம் மூணு வருஷம் ஆகும். இன்னும் எவ்வளவோ நீண்ட காலம் இருக்கக்கூடிய நிலையில இப்ப இதை பத்தி பேச வேண்டிய தேவை என்ன? முழுக்க முழுக்க நீங்க அரசியல் பண்றீங்கன்னு சொல்லி புறக்கணிக்கக்கூடிய கட்சிகளின் தலைவர்கள் சொல்றாங்க.
இல்ல அவங்க வந்து அம்பலப்பட்டு போயிடுவாங்கிற அச்சத்தினால வந்து இந்த மாதிரி ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். பாஜகவினுடைய ட்ராக் ரெக்கார்டு அந்த மாதிரி தான் இருக்கு. உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல கூப்பிட்டு பேசி சட்டபூர்வமா அவங்க நடந்திருக்காங்களா?
ம்
காஷ்மீர் விவகாரத்தை எடுத்துக்கங்க. காஷ்மீர்ல அங்க இருக்கக்கூடிய பிரதிநிதிகளையோ அரசையோ மக்களையோ கேட்டுட்டா அந்த சிறப்பு அதிகாரத்தை எடுத்தாங்க. ரெண்டு நாள் கேப்ல அதை எடுக்கல. இடபிள்யூஎஸ் வந்து எல்லா பாதிக்கப்படக்கூடிய சமூகங்களையும் கூப்பிட்டு வச்சு பேசி அதை முடிவெடுத்தாங்க. மூணு நாள்ல அந்த முடிவு எடுக்கல. டெல்லி மசோதா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுக்குது. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளை, அங்க இருக்கக்கூடிய பியூரோக்ராட்ஸை, ஆபீசர்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய அதிகாரம் மாநில முதலமைச்சருக்கு இருக்கு, கெஜ்ரிவால் கெஜ்ரிவாலுக்கு அன்னைக்கு இருக்கு அப்படின்னு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம் ம்
அதை நலிஃபை பண்ற விதமா அமெண்ட்மெண்ட் கொண்டு வரீங்க.
ம்
டெல்லி மக்களையோ டெல்லி பிரதிநிதிகளையோ உச்சநீதிமன்றத்தையோ கூப்பிட்டு வச்சு கேட்டுட்டு அமெண்ட்மெண்ட் பண்ணீங்க.
ம்
இசிஐ எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால எலெக்ஷன் கமிஷனரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதியையும் அந்த குழுவுல இணைக்கணும்னு ஒரு டைரக்ஷன் கொடுக்குறாங்க. அதை நலிஃபை பண்றதுக்காக நீங்க என்ன பண்றீங்க? மோடி, அப்புறம் பிரதமர், ஒரு அமைச்சர், எதிர்கட்சி தலைவர்னு ஒரு குழுவை மாற்றி அமைக்கிறீங்க. அது என்ன உச்சநீதிமன்றத்தை கூப்பிட்டு கேட்டீங்களா? இல்ல எல்லா மாநிலத்துக்கும் தான் தேர்தல் ஆணையம் இருக்கு, மாநில தேர்தல் ஆணையம் தேர்தல் தேர்தல் ஆணையம் தான் நடக்குது, மாநிலங்கள் எல்லாம் கூப்பிட்டு கேட்டா முடிவெடுத்தீங்க. அப்ப தங்களுடைய பவரை யூஸ் பண்ணி இவங்க எதையும் எப்போதும் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
ஸோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
அப்ப நாங்க முன்னெச்சரிக்கையாக தொடங்குறோம். இன்னைக்கு அவ முதலமைச்சரே இது வந்து வருமுன் காப்போம்னு தான் ஆரம்பிக்கிறோம்.
ம் ம்
இவங்க என்னைக்கு வேணாலும் தங்ககிட்ட இருக்கக்கூடிய பவரை, ஏன்னா டீலிமிட்டேஷன் பண்ணக்கூடிய பவர் பார்லிமெண்ட்டுக்கு இருக்கு, யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கு.
ம்
யூனியன் கவர்மெண்ட்டுக்கு இருக்கும் பொழுது கடந்த காலத்துல பவரை வந்து இவங்க கன்சல்ட் பண்ணிலாம் நடத்தினதே கிடையாது.
இல்லைங்க, எட்டு தொகுதி குறையுங்கிறீங்க. அமித்ஷா கோயம்புத்தூர்ல பேசும்போது நாங்க தமிழ்நாட்டுக்கான தொகுதிகளை குறைக்க மாட்டோம், விகிதாச்சாரம்ங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு.
அந்த
அதை வந்து நீங்க அதுலதான் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அவங்க திரும்ப திரும்ப உறுதிமொழி கொடுத்தும் ஏன் உங்களுக்கு அந்த சந்தேகம் வருது?
இல்ல, நாங்க என்ன சொல்றோம், உறுதிமொழி எங்க கொடுக்குறீங்க? உங்க கட்சி மீட்டிங்ல கொடுக்குறீங்க, அது எங்களுக்கு தேவையில்லை.
இருந்தாலும் உள்துறை அமைச்சர்ல
இல்ல, அப்படி கிடையாது. நீங்க கொடுத்த எத்தனை உறுதிமொழி நீங்க காப்பாத்துறீங்க?
ம்
உங்க கட்சி மீட்டிங்ல கொடுக்குற உறுதிமொழி இல்ல. இன்னைக்கு நாம வந்து திமுக மேடையில கேட்ட கேள்விக்கு உங்கள்ட்ட பதில் கேட்கல சார். அமைச்சரவையினுடைய முடிவுக்கு பிறகு முதலமைச்சர் பேசின பேச்சுக்கு பதில் கேட்கிறோம்.
ம்
இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய முடிவுக்கு அரசு சார்பாக நடந்த திமுக நடத்தின அனைத்து கட்சி கூட்டம் கிடையாது, தமிழ்நாடு அரசு நடத்தின அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய முடிவுக்கு பதில் கேட்கிறோம். நீங்க பார்லிமெண்ட்ல பதில் சொல்லுங்க, இல்ல அபிஷியலா உங்க ஹோம் மினிஸ்ட்ரியில இருந்து லெட்டர் போடுங்க, இல்ல அபிஷியலா சொல்லுங்க. இன்னொன்னு, அமித்ஷா சொல்றாரு அப்படிங்கறத அவரே குழப்பத்துல தான் சொல்றாரு.
ம்
அவர் சொல்லக்கூடியது என்ன? தமிழ்நாடு பாதிக்காது அப்படிங்கிறார். அப்ப முதல்ல ஒரு மக்கள் தொகை அடிப்படையில் நாங்கள் செய்ய மாட்டோங்கிற உறுதியை முதல்ல கொடுக்கணும்.
ம்
ஒண்ணு, அதை கொடுக்கல. ரெண்டாவது, இவர் எண்ணிக்கையில குறையாதுன்னு சொல்றாரா, பர்சன்டேஜ்ல குறையாதுன்னு சொல்றாரா? அப்படி பர்சன்டேஜ் படி தான் செய்வோம்னு சொன்னா அது இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலான பர்சன்டேஜா, ரெப்ரசன்டேட்டிவ் அடிப்படையிலான பர்சன்டேஜா? இது எதுக்குமே விளக்கம் கிடையாது. அண்ணாமலை கொடுக்குற விளக்கம் நாங்க ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. கவுன்சிலர் கூட ஆக முடியாதவர் வந்து இங்க வந்து பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை.
சரி சூர்யா, ரெண்டு விதமான விமர்சனம் வந்திருக்கு, நாம் தமிழர்லேருந்தும் தமாக இருந்தும்.
இல்ல, ஒண்ணு சார் சொன்னாங்க நடக்காது, முனவர் பாஷா சார் சொன்னாங்க அதெல்லாம் நடக்காதுங்க, தேவையில்லாம பயன்படுத்துறீங்க, பூச்சாண்டி காட்டுறீங்க அப்படின்லாம் சொன்னாரு.
நீங்க எப்படி சொல்லுங்க? ம் ம்
அமித்ஷாவே சொல்லலை இது நடக்காதுன்னு. நீங்க பாதிக்கப்பட மாட்டீங்கன்னு தான் சொன்னாரே தவிர இதை நடத்த மாட்டோம் அப்படின்னு அவர் சொல்லலை. நடக்காது அப்படின்னா சட்டப்படி இது நடந்து ஆகணும். இருபத்தி ஆறுக்கு பிறகு சட்டப்படி நீங்க ஏதோ ஒரு முடிவு எடுத்தாகணும்.
ம்
எய்தர் நீங்க ஃப்ரீஸ் பண்ணணும், இல்லைன்னா டீலிமிட் பண்ணணும், ரெண்டுல ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
ம்
நாங்க என்ன சொல்றோம், ஃப்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்றோம்.
ம்
நாங்க ஃப்ரீஸ் பண்ண போறோமா, டீலிமிட் பண்ண போறோமா? அப்படி பண்ணுனா எதன் அடிப்படையில் பண்ண போறோம்? இதை பாஜக சொல்லிட்டா அந்த பிரச்சனைக்கு முடிவு வந்துட போகுது.
ம்
அதன் பிறகு அது குறித்து நாம விவாதிக்க போறோம். ஒண்ணு.
ம் ம்
ரெண்டாவது, குஜராத்துக்கு வந்து எண்ணிக்கை மக்கள் தொகை தமிழ்நாட்டோட கூடுதலா இருக்கு, ஆனா எம்பிக்கள் எண்ணிக்கை குறைவா இருக்குன்னு ஒரு போற போக்குல சொன்னார். அதுல நான் கரெக்ஷன் பண்ண விரும்புறேன். தமிழ்நாட்டை விட குஜராத்தினுடைய மக்கள் தொகை குறைவு, அதனால எண்ணிக்கை அங்க
குறைவு தான்.
சொன்னாரு இல்ல
குறைவா இருக்கு.
ம்
ரெண்டு. மூணாவது, அதிகமா வரும் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு ஒரு பார்வை.
ம்
இன்னொன்னு, யூபி பீகார்லாம் ஏற்கனவே அதிகமா தானே இருக்கு அப்படின்னு ரெண்டு பார்வை.
ம்
யூபி பீகார் தமிழ்நாடு எல்லாமே எழுபத்தி ஒன்னு மக்கள் தொகையின் அடிப்படையில் இன்னைக்கு இருக்குங்க.
ம்
எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு அக்ரஸிவா மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்துறோம், அதனால இன்னைக்கு நாங்க பாதிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்றோம்.
ம் ம்
உதாரணத்துக்கு இன்னைக்கு இந்த ஆண்டு நீங்க கால்குலேட் பண்ணி பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசல வருஷத்துக்கு இருபத்தி நாலு லட்சம் பிள்ளைகள் பிறக்கிறாங்க, பீகார்ல பதினெட்டு லட்சம் பிள்ளைகள், மத்திய பிரதேசல பத்து லட்சம் பிள்ளைகள், ராஜஸ்தான்ல எட்டு லட்சம் பிள்ளைகள். இந்த கணக்குல தமிழ்நாட்டுல எடுத்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் குழந்தைகள் தான் பிறக்குது. அப்ப எவ்வளவு பெரிய ஆபத்தை நாம் எதிர்கொண்டிருக்கிறோம். அப்ப இதே இன்னொரு பத்து ஆண்டுகள் கழிச்சு பாருங்க, பீகார்ல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை கோடி, இங்க இருபது லட்சம். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய பாப்புலேஷன் டிஃபரன்ஸை நோக்கி இந்தியா போயிட்டு இருக்கு. அதை வந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு கேட்டா இருந்துட்டு தான் போட்டுமே, இப்ப என்ன அப்படின்னு கேட்கிறாரு. அது தமாகாவோட நிலைப்பாட்டா இருக்கலாம்.
சார் இருந்துட்டு தான் போனோம்னு சொல்லல.
இல்ல இல்ல நீங்க சொன்னீங்க, நீங்க
அதனால என்னன்னு கேட்டீங்க.
இல்ல இல்ல உங்களுக்கு
அதனால என்னன்னு கேட்டீங்க.
இருந்தா தான் என்னன்னு கேட்டீங்க.
ஏற்கனவே யூபியில அதிகமா தான் இருக்கு.
ஏன் அது எழுபத்தி ஒன்னு அடிப்படையில இருக்கு, நீங்க அதே எழுபத்தி ஒன்னு அடிப்படையில விட்டுட்டு போங்களாங்கிறேன்.
அதை தான் சொல்றேன். நீங்க சார் சார் இப்போ நீங்க தான் இப்பதான் அதிகமாகுதுன்றீங்களே மக்கள் தொகை, நீங்களே யூபியில.
நான் புரிஞ்சுக்க.
ஆ
சரி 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 சரி,
ஆ அதுதான் ஊப்பியில பேச்ச கேட்காம அதிகப்படுத்திட்டாங்க. நாங்க பேச்ச கேட்டுட்டு கட்டுப்படுத்தணும்
சார் இப்போ இங்க சார் இல்ல கட்டுப்படுத்தல, இப்போ குழந்தைய பெத்துக்க முடியல, செயற்கைக்கு தான் போறீங்க
சார்.
அது வேறங்க,
எங்க பார்த்தாலும்.
இல்ல அது அது வேற.
அது வேற தலைப்பு.
ஆ
அப்படி பார்த்தா இல்ல இல்ல அதாவது இது சப்ஜெக்ட்
சரி இருங்க இருங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் தான்
சப்ஜெக்ட் debate பண்ணி போயிட்டு இருக்கோம். ஏன்னா இதுக்கு அவங்க வந்து பல மாநிலங்களில் செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் அதிகமா இருக்கு.
இல்ல, தமிழ்நாட்டில் தான் தெருவுக்கு
அது இல்ல இல்ல
ரைட் ரைட் ரைட், சரி
தெரு
அப்படி கிடையாது சார்.
சரி
உருவாகிட்டு இருக்குது.
சரி, டிஎஃப்ஆர் வந்து தமிழ்நாட்டோட டிஎஃப்ஆர் விட குஜராத்தோட டிஎஃப்ஆர் ஈக்குவலா இருக்கு.
சரி சரி சரி.
அங்க வந்து இதே விஷயத்தை சொல்லுவீங்களா?
குஜராத் வாடகை தாய் முறை வந்து குஜராத்ல தான் இந்தியாவில்.
குஜராத்ல அதிகமா இருக்கு, அங்க இதே சொல்லுவீங்களா?
வாடகை தாய் இளம் பெண்களுக்கு
பொற்காலம் பொற்காலம் பொன்னுலகம் அப்படிங்கிற bjp குஜராத்தை அங்கேயும் இதுதான் நடக்குது, அதை கண்டிப்பீங்களா? சயின்டிபிக்கலா பேசுங்க சார். தமிழ்நாட்டுல இவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு அப்படின்னு நாம சுட்டி காட்டினா இருக்கட்டுமே அப்படிங்கிற இடத்திற்கு அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்.
ம்
ஒண்ணு.
ம்
இன்னொன்னு, எம்பிக்களை குறைக்காதீங்கன்னு நாங்க கேட்டா நீங்க தமிழ் தனித்தமிழ்நாடு கேட்கறீங்களா? இது bjp யே கேட்காத வாய்ஸ். bjp யே இந்த குரலை நம்ம எழுப்பல.
நீங்க தெருக்கு வடக்கு வடக்கு
ஆனால் நாங்க எம்பிக்களை குறைக்காதீங்கன்னு சொன்னா நீங்க தமிழ் தமிழ்நாடு கேட்கறீங்களா அப்படின்னு மிரட்டுவது என்ன?
இல்ல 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 இவர் நம்ம லெனின் சார் சார் லெனின் சொன்னார் சார், அது
இது என்ன சட்டத்தை காட்டி மிரட்டுறதா? நீங்க சொன்னதுனால
நான்
கேட்கறதுக்கு கூட நான் கேட்டேன் வடக்கு
பதில் சொன்னார்.
நீங்க நீங்க தாங்க அதை சொன்னீங்க,
வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுன்னா இல்ல நான்
சரி
தேப்பம்
வடக்கு
சரி சரி சரி
இல்லாம
இல்ல,
வாழ்கிறது தெற்கு
சரி,
உங்களுக்கு அது
தேய்கிறதுன்னா
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
மனப்பாடம் ஆயிட்டு அதனால அதை சொல்லிட்டு இருக்கிறீங்க.
வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது,
நானா சொன்னது?
ம்
நீங்க சொன்னதுக்கு சொன்னேன்.
வடக்கு வாழ்கிறது தெற்கு, ஒரு நிமிஷம், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது வெறும் பொலிட்டிக்கல் மோட்டோ கிடையாதுங்க, வெறும் அரசியல் முழக்கம் கிடையாது.
ம் ம்
அதுதான் உண்மை.
ம்
இன்னைக்கும் தமிழ்நாடு தான் அதிகமான ஜிஎஸ்டியையும் வருமான வரியையும் கார்பரேட் டாக்ஸையும் கொடுக்குது. நாங்க கொடுக்கறதுனால தான் உத்தரப்பிரதேசத்துக்கு இவங்க அதிகப்படியான நிதியை கொடுக்குறாங்க. ஒரு ரூபா கொடுத்துட்டு இருபத்தஞ்சு பைசா நாங்க திரும்பி வாங்குறோம்.
ம்
ஒரு ரூபா கொடுத்துட்டு ரெண்டு ரூபா ரெண்டாயிரம் ரூபா ஊப்பி வாங்குது. அப்ப இதுதான் சொல்றோம், வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்ட்டு.
சரி, ஒரே ஒரு
இது வந்து அரசியல் முழக்கம் அல்ல, யதார்த்த உண்மை.
இல்ல நீங்க தானே சார் ஆட்சியில மத்தியில இருந்தீங்க.
சரி, மாநில உரிமைக்கான முதல் இல்ல இவர் மட்டும் இல்ல, பலர் இன்னைக்கும் அவர் கேட்கிறாரு. பதினேழு வருஷம் நீங்க மத்தியில் ஆட்சி பொறுப்புல இருக்கும்போது பொதுப்பட்டியலுக்கு மாற்றுவது உள்ளிட்ட மாநில சுயாட்சியை வலுப்படுத்துவது உள்ளிட்ட இப்ப நீங்க சொல்லக்கூடிய பல விஷயங்கள், தமிழை வழக்காடு மொழியா அறிவிக்கணும் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கான சாத்தியக்கூறு உங்களுக்கு ரொம்பவே அதிகமா இருந்தது. அப்பையெல்லாம் பண்ணாம இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்கும்போது மட்டும் மாநில உரிமைகளை உரத்து பேசுனீங்கன்னா எப்படி உங்களை நம்ப முடியும்னு கேட்கிறாங்க. என்ன பதில்?
இல்ல, இந்த பதினேழு வருஷம் ஆட்சியில இருந்தப்பதான் எழுபத்தி ஆறுல ஃப்ரீஸ் பண்ண மாதிரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல திருப்பி ஃப்ரீஸ் பண்ணது அந்த கூட்டணியில இருந்து தான்.
இல்ல இதுக்கு மட்டும் கேட்கல, நான் இதுக்கு அப்பாற்பட்டு கேட்கிறேன்.
நான் வரிசையா சொல்றேன், வரிசையா சொல்றேன்.
ம்
தமிழ்நாட்டுக்கான அதிகப்படியான திட்டங்களை வாங்கிட்டு வந்து அந்த காலகட்டத்துல தான்.
ம்
கவர்னருடைய தொல்லை இல்லாம இருந்தது அந்த காலகட்டத்துல தான்.
ம்
இந்த மாதிரி ஏகப்பட்ட பட்டியலை நம்மளால கொடுக்க முடியும்.
ம்
இன்னைக்கு ஜெயக்குமார் கேட்டதை நீங்க குறிப்பிட்டீங்க.
ம்
ஒண்ணு வந்து அவர் என்ன சொல்றாரு, கச்சத்தீவு.
ம்
கச்சத்தீவு வந்து அது தமிழ்நாடு சட்டமன்றத்தினுடைய ஒப்புதலே இல்லாமல் தான் தாரை வார்க்கப்பட்டதுங்கிறது ஊரறிந்த உண்மை.
ம்
அந்த தாரை வார்க்கப்பட்டதை மேப்ல இருந்து நீக்கி அரசாணை போட்டு அக்னாலேஜ் பண்ணது யாருன்னா எம்ஜிஆர் கவர்மெண்ட்ல.
எண்பதுகளுக்கு பிறகு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியருடைய அதிக உத்தரவு வந்து எம்ஜிஆர் காலத்துல தான் வந்துச்சு.
அதிகாரத்துல இருந்துச்சு.
அதான் துரோகம் அவங்க பண்ணாங்கிறத ஒத்துப்பாங்களா? ஒண்ணு, கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு போயிடுச்சு. பொதுப்பட்டியல் போனது திமுக அக்னாலஜ்மெண்டோட போகல.
இல்ல திருப்பி கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேக்குறாரு.
அது எமர்ஜென்சி, அதான் சொல்றேன், எமர்ஜென்சி காலத்துல போனது.
ம் ம்
எமர்ஜென்சி காலத்துக்கு பிறகு பதினாலு ஆண்டு காலம் ஸ்டேட்ல நீங்க பவர்ல இருந்தீங்கல்ல, ஒரே ஒரு தீர்மான சட்டமன்றத்தில் அதிமுக போட்டு இருக்குமா?
ம்
இல்ல நீங்க ஏடிஎம்கே வந்து ஒன்றிய அரசாங்கத்துல பவர்லயோ இல்ல கூட்டணியிலயோ இப்ப கடந்த ஐந்தாறு ஆண்டுகள் வந்து bjp கூட்டணியில இருந்தீங்கல்ல, இதை ஒரு கோரிக்கையாவது நீங்க முன் வச்சிருப்பீங்களா? அதெல்லாம் செய்யாம நீங்க எங்களை வந்து கேள்வி கேட்கறாங்க. இன்னைக்கு வந்து தனிநபர் தீர்மானமாகவும் வழக்குகளாகவும் திமுக தான் போட்டுக் கொண்டிருக்கிறது. ஒண்ணு. இன்னொன்னு, இவங்க சொன்னாங்க, தோழர் ஃபாத்திமா ஃபர்கானா சொல்லும் போது சொன்னாங்க, நாங்க இதெல்லாம் நம்பலன்ட்டு.
ம் ம் சுருக்கமா.
தமிழ்நாட்டு மக்கள் யாரையெல்லாம் நம்பி சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அனுப்பியிருக்கிறாங்களோ அந்த எல்லா கட்சியும் முதலமைச்சரை நம்பி தான் இன்னைக்கு உள்ள வந்து உட்கார்ந்து போனாங்க. தமிழ்நாட்டு மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் எங்களை நம்பலன்னா அது குறித்து எங்களுக்கு கவலை கிடையாது. ஒண்ணு. ரெண்டாவது, ராமர் கோயில் விவகாரத்துல நாங்க ஆதரவு தெரிவிச்சோம் அப்படிங்கிறாங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு. தமிழ்நாடு உட்பட எல்லா கட்சிகளும் இந்தியா முழுக்க மதச்சார்பின்மை பேசுறவங்க, இஸ்லாமிய உரிமை பேசுறவங்க எல்லாருமே அந்த தீர்ப்புக்கு பிறகு அமைதியா தான் இருந்தாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரே ஒரு லீடர் மட்டும்தான் ராமர் கோயிலை அந்த குறிப்பிட்ட இடத்தை, மசூதி இருந்த இடத்தை இடிச்சிட்டு கட்டுறத நாங்க உடன்படலைன்னு ஓபன் பிரஸ் மீட்ல சொன்ன ஒரே லீடர் எங்களுடைய இளைஞரணி செயலாளர் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான். வேற யாரும் சொல்லல. அந்த இடத்துல கட்டுறதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லைன்னு ஓபன் பிரஸ் மீட்ல யார் சொன்னது? நாங்க மட்டும்தான் சொன்னோம். இன்னொன்னு இல்ல முடிச்சிடறேன், பாஜகவோட கை குலுக்கோங்கிற அச்சம் இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம் சுருக்கமா. ம் ம்
பாஜகவோடு கூட்டணியில் இருந்த போதுதான் இந்த ஃப்ரீஸை நாங்க கொண்டு வந்தோம். ஒண்ணு. இன்னொன்னு, ஒரே ஒரு முறை தான் அந்த காலகட்டத்தில் நாங்க பாஜகவோட கூட்டணி வைத்தோம். அதன் பிறகு ஓப்பனா தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், இனி எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு. இன்னைக்கு இருபது இருபத்தைந்து ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு மேல கடந்துட்டோம். இப்ப வரைக்கும் அந்த உடன்பாடு, அந்த எந்த விதமான உறவுக்குள்ளும் நாங்க போகல. பாஜகவை எதிர்த்து தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல்னு இப்போ ஒரு பத்து ஆண்டுகள் பேசிட்டு இருக்கோம்ல, அந்த அரசியலை உருவாக்கியதே திமுக தான். நாம் தமிழருக்கு இந்த மாதிரியான தொகுதி விவகாரங்கள் குறித்து கவலையே இல்லை. ஏன்னா டெபாசிட் வாங்குறவங்க கவலைப்பட வேண்டிய விஷயம். அவர் வந்து வேணா சொல்லிப்பாரு, நான் கம்மியா நாலு தொகுதியில டெபாசிட் இழந்தேன், நாலு தொகுதி குறைஞ்சிச்சுன்னா எனக்கு நாலு தொகுதி டெபாசிட் மிச்சம்னு நினைப்பார், அவ்வளவுதான்.
ஓகே.